என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி உனக்கான அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து இருக்கின்றேன். தேடி வந்த அதிர்ஷ்டத்தை நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உனக்கான அதிர்ஷ்டத்தோடு உன் கரத்தை பற்றி நீ விட்ட கண்ணீருக்கு பலன் கொடுக்கவே இந்த அப்பன் இந்த கருப்பண்ணசாமி வந்து இருக்கின்றேன். நீயே வேண்டவே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு போனவர் அல்லவா? உன் மீது வெறுப்பையும் கோபத்தையும் கக்கிவிட்டு சென்றவர் அல்லவா? அவரே உன்னை தேடி வரப்போகும் சூழலைத்தான் இப்பொழுது இந்த கருப்பண்ணசாமி நான் உனக்காக மிக பெரும் வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கின்றேன். தேடலுக்காகவும் வாய்ப்புக்காகவும் எண்ணி எண்ணி நீ எங்கே எங்கேயோ அலைந்து கொண்டு இருந்தாய். எத்தனையோ முறையை சுற்றி சுற்றி அங்கு பரிகாரத்தை நோக்கி தான் சென்று கொண்டிருந்தாய். ஏனென்றால் உன் மனதிற்கு பிடித்தவர், உன் உயிருக்கு நிகரானவர், உன் உயிர் மூச்சை போன்றவர் என்று நீ சுவாசிக்கும் சுவாசத்தில் அவர் பெயரை மட்டும்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். கடந்து விட்டு போன உறவுகளில் அவர் உன் கூட இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை இன்னும் அழகாக மாறும் என்று உனக்கு தெரிந்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட வாழ்க்கையில் எனக்காக யாரும் இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கும் இந்த தருணத்திலே உன் உயிருக்கு நிகரான உறவை, உன்னை விட்டு போன உறவை இப்பொழுது உன்னையே தேடித்தான் வரப்போகிறார். அவர் எத்தனையோ கட்டத்தை அங்கு மாற்றி மாற்றி அமைத்து விட்டார். ஆனால் உன்னை விட்டு போக முடியவில்லை. ஏனென்றால் அவருக்கு நீ என்றும் உனக்கு அவரென்றும் தான் அல்லவா இந்த கருப்பன் எழுதி விதித்திருக்கின்றேன். அப்படி எழுதி விதித்திருக்கும் போது நான் அதை எப்படி மறந்து மறுத்து விடுவேன்? என் பிள்ளையே, நீ அவர்தான் வேண்டும் என்று விடாப்பிடியாக என்னிடம் உன்னுடைய பிடிவாதத்தை வைத்து விட்டாய். நான் உன் வாழ்க்கையை ஜெயிக்க வைப்பதற்கு என் பிள்ளைகளை ஆசைப்பட என்ன செய்தார்களோ அத்தனை ஆசைகளையும் நான் நிறைவேற்றுவதற்கு இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன் என்று சொல்லும் போதெல்லாம் சில சமயம் நம்ப மறுத்து கொண்டிருந்தார். இப்போதாவது உன் உண்மை என்னவென்று புரிந்துவிட்டதாம். உன் மனதில் நீ அவர் மீது அளவுக்கு அதிகமான பாசத்தையும் அன்பையும் வைத்துவிட்டு சில சமயம் செய்யும் செயல்கள் கூட அங்கு தவறுதலாக சென்று கொண்டிருக்கின்றது. அதனால் தான் உன்னை புரிந்து கொள்ளாமல் போகும் தருணமும் வந்து கொண்டிருந்தது. இனி நான் அதற்கு ஒரு பொழுதும் இடம் கொடுக்க போவதே இல்லை. என் பிள்ளைக்கு வேண்டியதும் என் பிள்ளைகள் தேடியதையும் நான் இப்பொழுது உனக்கு கொடுப்பதற்காகத்தானே வந்து இருக்கின்றேன். நீ அழுதது போதும், கண்ணீர் விட்டது போதும். கண்ணீருக்கு பதில் சொல்லவாது யாராவது வருவார்களா வருவார்களா என்று உன்னை விட்டு போன உறவை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். உண்மையான உறவு என்பது உன்னை எந்த மௌனத்திலும் உன் கோபத்திலும் மௌனத்திலும் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதானே நீ ஆசைப்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் அப்படி ஒரு நல்லது நடந்தே ஆகவில்லையே. எனக்கு மட்டும் ஏன் இப்படி சோதனைகளும் வேதனைகளும் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றது என்றுதானே எண்ணிக்கொண்டிருக்கின்றாய். எத்தனை சூழ்நிலைகள் ஆனாலும் சரி, உன் வாழ்க்கைக்கான நிலையை உருவாக்குவதற்கு நான் இந்த கருப்பண்ணசாமி வந்து இருக்கும் போது நீ இதை பற்றியும் இங்கு யோசிக்காதே. மனதில் உள்ளதை உள்ளபடி நான் பழிக்கச் செய்யத்தான் போகிறேன். உன் பிரார்த்தனையும் கோரிக்கையும் என்னிடம் நீ ஒப்படைத்து விட்டாயே, இனி நிம்மதியாக இரு. இனியும் நீ ஏன் பிள்ளையே விவரம் தெரியாமல் அழுது புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய்? சில விஷயங்களை கடந்து தான் போக வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதை கடக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. மறுபடி மறுபடி என்னாகுமோ ஏதாகுமோ என்று நீ யோசித்து கொண்டு இருக்காதே. உனக்கான தருணத்தை உனக்கான வெற்றியை நான் தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகும் உன் வாழ்க்கையை சரி செய்யத்தானே நான் இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். நடப்பது எதுவாயினும் சரி, உனக்கான நிலையை செயல்படுத்தத்தான் நான் வந்திருக்கின்றேன். எதையோ ஒன்று இழந்துவிட்டு இழந்ததை பற்றி மட்டுமே யோசித்து கொண்டிருக்காதே. இழந்ததை பற்றி மட்டுமே நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. எப்படியாயினும் உன் வாழ்க்கையில் நான் உனக்காக தர வந்திருப்பதை இனி யார் தடுத்தாலும் சரி, உன் கையில் ஒப்படைப்பது என்று உறுதியேற்று விட்டேனே. இனி எதற்காக என் பிள்ளையே நீ அழுது தவித்து கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கையில் உள்ள கனவுகளை என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாயே. மறுபடி மறுபடியும் நீ எதை பற்றியும் இங்கு யோசிக்கவே வேண்டாம். நடப்பதையெல்லாம் தாண்டி நீ ஜெயிக்க வேண்டிய கட்டத்தை எட்டி இருக்கும் போது உன்னை நான் இங்கு எப்படியாவது உயர்வுக்குத்தான் அழைத்துச் செல்வேன். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உன் மனதில் உள்ளதைத்தான் என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டாயே. இனி நான் உன் மனதில் சஞ்சலத்திற்கு இடம் கொடுக்காமல் உனக்கு தேவையானதை தேவை பொழுதிலே கொடுப்பதற்காகத்தானே இங்கு வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளைகளின் மனதில் உள்ளதை நான் அறிந்தும் புரிந்தும் விட்டேன். நீ வேண்டவே வேண்டாம் என்று சொன்னவர் எவ்வளவு கோபத்தோடு இருப்பாரோ என்று தானே எண்ணிக்கொண்டு இருக்கின்றார். இதோ உனக்கான கோபமும் உனக்கான வெறுப்பும் இப்பொழுது என்னிடத்தில் நீ கொடுத்து விட்டாய். உன் மனதில் எந்த கெட்ட எண்ணத்திற்கும் இடம் கொடுக்காமல் தான் நீ இருந்து கொண்டு இருந்தாய். அதனால் தான் நான் உன்னிடத்தில் அவரை கொண்டு சேர்க்கிறேன் என்று சொல்லி இருக்கின்றேன். தெரிந்தும் தெரியாமலும் சில தவறுதல்கள் நடப்பது இயல்பான விஷயம்தான். அது உன் வாழ்க்கையில் மட்டுமல்ல, எல்லோருடைய வாழ்க்கையில் நடப்பதும் இயல்பான விஷயம்தான். அதனால் நான் சொல்வதை கேள். வருவது வந்துவிட்டு போகட்டும். என்ன ஆனாலும் சரி, உன் வாழ்க்கையின் நிலைப்பாட்டை நான் இங்கு மாற்றி அமைக்க போவதே கிடையாது. ஏனென்றால் இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு உன்னை கொண்டு வந்து விட்டேனே, மறுபடி எது மாற வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த சோதனையின் கட்டத்தை நீ எப்போது தாண்டி விட்டாய்? எப்பொழுது இந்த கருப்பனை நம்பினாயோ, எப்பொழுது இந்த கருப்பனை முழுமையாக நம்பிக்கொண்டு இருந்தாயோ, அன்று முதலே உனக்கான நல்ல நேரமும் நல்ல காலமும் பிறந்து விட்டது. கேட்டதை கொடுக்கும் நேரத்திற்கு நீ அடியெடுத்து வைத்திருக்கும் போது எதை பற்றியும் யோசிக்க வேண்டாம். உன் சந்தோஷத்தின் பலனை நான் தர காத்திருக்கின்றேனே. உன் மனதில் உள்ளதை தருவதற்கு நான் தர காத்திருக்கின்றேனே. மறுபடி மறுபடியும் வேதனை வேதனை என்று பழையதை நினைத்தும் கடந்து வந்த பாதையை நினைத்தும் நீ அழுது கொண்டு இருக்காதே. வந்தது வந்து விட்டு போகட்டும், போனதெல்லாம் போய்விட்டு போகட்டும். இனி எல்லாம் உனக்கு நல்லதுதான் நடக்கப் போகிறது. வருகின்றது எல்லாம் உனக்கு நான் தந்ததாக இருக்க போகும்போது வருகின்ற விஷயமும் உன் வாழ்க்கைக்குரியதாகத்தான் இருக்கும். வெற்றியின் வாகனத்தை நான் உனக்கு தருவதற்கு வந்து இருக்கும் போது, வெற்றி கிரீடத்தை உன் தலையில் ஏற்றி வைக்கும் போது நீ எதை பற்றியும் அதிகம் யோசிக்க வேண்டாம். உன் கவலைகளை எல்லாம் மறந்துவிட்டு உனக்கான மகிழ்ச்சியான தருணத்தை தர நான் காத்திருக்கின்றேனே. நடப்பது நடக்கப் போவது இது இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று முக்காலத்திலும் துணையாக இந்த கருப்பண்ணசாமி நோக்கு இருந்து கொண்டு உன் வெற்றியை தர காத்திருக்கும் போது இனி உன்னை விட்டு போனவர் எல்லோரும் உன்னை வந்து சேரும் காலமும் வந்து விட்டது. கலங்காதே என் தங்கமே, கவலைப்படாதே என் தங்க பிள்ளையே. நீ நினைத்ததை பலிக்கும் நேரத்தை நானே குறித்து விட்டேன். வருவது வரப்போவது எல்லாம் நான் அறிந்ததுதான். 18ஆம் படி கருப்பசாமியே போற்றி.